அட்டைப்பையை தூக்கிட்டு சேலை கட்டிட்டாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னு. ஆமாங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு செவ்வாய் சந்தைக்கு போகலான்னு சொல்லிட்டு ரெடி ஆயிட்டேன். இன்னைக்கெல்லாம் நிறைய காய்கறி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒன்று விடாமல் லிஸ்ட்டு போட்டு போனேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா காய்கறி விடவே நிறைய பலகாரம், ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது. அதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம கண்ணை மூடிட்டு அடுத்த காய்கறி கடைக்கு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, அப்புறம் இந்த சந்தைக்கு இங்கெல்லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா மன கட்டுப்பாடுன்னு கண்டிப்பாக ஒன்று இருக்கணும். ஏன்னா நாம் ஒன்று நினச்சிட்டு போவோம், அங்கே போய் பார்த்தா நம்ம கண்ணு முன்னாடி வேற ஏதாவது இருந்துச்சு அதை பார்த்து வாங்கிட்டு வந்துருவோம். இன்னைக்கு எங்கள் ரிலேட்டிவ் ஒரு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்ட் வந்து பிளட் கொடுக்க போயிருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கொடுக்கறது. நானா இது வரையும் ஒரு டைம் கூட யாருக்கும் பிளட் கொடுத்ததே இல்லை. ஏன்னா கொடுக்குற அளவுக்கு நம்ம உடம்புல இல்லையே, இருந்தால் நாமளே கொடுத்துருக்கலாம். அந்த அளவுக்கு ஒன்றும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல, நார்மலாக தான் இருக்குது. சரி, அவர் வேற பிளட் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரா, கொஞ்சம் கை கால்லாம் சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து கொஞ்சம் கீரை காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழக்கடை இருந்துச்சு. சரி பழமும் வாங்கிட்டு வந்து கொடுத்தலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன்னா, டாக்டர் வக்கீலுட்டுலாம் சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் ஒன்று ரெண்டு இருக்கும்ல, அந்த மாதிரி தான் அந்த காய்கறி கடைக்காரங்ககிட்டையும் ஒரே ஒரு வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது. நீங்களே பார்த்து போட்டு கொடுத்துருங்க, நீங்களே நல்ல பழமாக பார்த்து எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டா போச்சு. அவங்க என்னமோ நல்ல பழமா நல்ல காய்கறியை தான் எடுத்து கொடுப்பாங்கன்னு அவங்க மேலே நம்பிக்கை வச்சு நாம சொல்லுவோம். ஆனால் அவங்க இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சரியில்லாத காய்கறி பழத்தெல்லாம் தூக்கி ஒன்னோட ஒன்றா கலந்து போட்டு கொடுத்து விட்டுறாங்க. நான் இன்னைக்கு அப்படி தான் சொல்லிட்டேன், நீங்களே பார்த்து நல்ல பழமாக எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கொஞ்சம் சப்போட்டா பழம்லாம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. அடுத்த டைம்லாம் போனால் அவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது, நமக்கு வேணுங்கிறத நாமளாக பார்த்து தான் பொறுக்கி எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் அந்த சந்தையில் இந்த தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த தேங்காய் ரேட்டு எப்போ தான் குறையணும்னு தெரியலங்க. ஒரு தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபா 40 ரூபா. முடிஞ்ச அளவுக்கு பணம் கொடுத்து வாங்குறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி நாமளே பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கணும்.